இப்போ நம்ம வந்து நிகழ்காலம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கி சொல்லலாம், சரிங்களா? நம்ம முத இறந்த காலம் பார்த்தோமா? இறந்த காலம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ நிகழ்காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிகழ்காலம் அப்படின்னா என்னன்னு யாருக்காவது தெரியுமா?
Yes, miss.
Pragadeesh எழுந்துறீங்க. நிகழ்காலம் அப்படின்னா என்ன?
ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை நிகழ்காலம் என சொல்லலாம்.
கிளாப் பண்ணுங்க. சூப்பர், அருமை அருமை, வெரி குட் வெரி குட். எழுந்துறீங்க. நிகழ்காலம் அப்படின்னா என்ன சொல்லுங்க நீங்க?
ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை நிகழ்காலம்.
என்று சொல்கிறோம். Very good. அந்த செயல் முடிவடைந்து விட்டதா?
No, miss.
நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி? நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. வெரி குட். பண்ணுங்க பிருந்தாக்கு. இப்போ நம்ம பிருந்தாவும் பிரகதீஷும் சொன்னாங்க இல்லையா, நிகழ்காலம் என்றால் என்னங்கிறதுக்கு ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கும், அதைத்தான் நம்ம நிகழ்காலம் அப்படின்னு சொல்றோம். அந்த செயல் முடிவடையாது, நடந்து கொண்டே இருக்கும், அதைத்தான் நம்ம நிகழ்காலம் அப்படின்னு சொல்றோம். அதாவது நம்ம பிருந்தாவும் பிரகதீஷும் சொன்னாங்க இல்லையா, ஒரு அதாவது நிகழ்காலம் அப்படின்னா ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை தான் நம்ம நிகழ்காலம் அப்படின்னு சொல்றோம். அந்த காலம் முடிவடையாது, நடந்து கொண்டே இருக்கும், அதை தான் நம்ம நிகழ்காலம் அப்படின்னு சொல்றோம். நான் அதுக்கு உதாரணமா நான் பேசுகிறேன், நான் படிக்கின்றேன், நான் உண்கின்றேன் உண்கிறேன், நான் பாடுகிறேன், நான் பாடுகிறேன், நான் ஆடுகிறேன், நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி நிறைய நம்ம சொல்லலாம், சரிங்களா? இப்ப நீங்க ஒவ்வொரு வாக்கியம் சொல்றீங்களா நிகழ்காலத்துல?
Yes, miss.
மகித் சொல்லுங்க.
நான் குளிக்கிறேன்.
Very good. Vishwa சொல்லுங்க.
நான் படிக்கிறேன்.
Very good. நான் படிக்கிறேன்.
Thank you, miss.
ம் ஸ்ரீதர் எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் சிரிக்கிறேன்.
Very good. Mounis எழுந்துறீங்க.
நான் விளையாடுகிறேன்.
ஆ, நான் விளையாடுகிறேன். Okay, very good. Pragadeesh எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் எழுதுகிறேன்.
Very good. அரசு எழுந்துறீங்க.
நான் வாழ்கிறேன்.
Very good. நான் வரைகிறேன். Very good. Gautham எழுதுறீங்க, சொல்லுங்க.
நான் உண்கிறேன்.
நான் உண்கிறேன். Very good. Ritesh எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் பாடுகிறேன்.
Very good. நான் பாடுகிறேன். Very good. தர்ணீஸ் எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் ரசிக்கிறேன்.
நான் ரசிக்கிறேன். Very good, very good. டின் எழுந்துறீங்க.
நான் பயப்படுகிறேன்.
Very good. S Ritheesh. Ritheesh எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் குதிக்கிறேன்.
நான் குதிக்கிறேன். Very good. Rohit எழுந்துறீங்க. ரோஹித் நீங்க சொல்லுங்க.
நான் செல்கிறேன்.
Very good. Sir எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் ஓடுகிறேன்.
Very good. நீலா எழுந்துறீங்க.
நான் பறக்கிறேன்.
நான் பறக்கிறேன். Very good. Kausika எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் சுற்றுகிறேன்.
ஆ, இது என்ன காலம்?
நிகழ்காலம்.
நிகழ்காலம். Very good. Kanishka Marimuthu எழுந்துறீங்க, சொல்லுங்க. நிகழ்காலத்துக்கு ஒரு வாக்கியம்.
நான் ஏறுகிறேன்.
ஆ, நான் ஏறுகிறேன். Very good. Rithika Sri எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் கோபப்படுகிறேன்.
அப்பா, ஆ கோவப்படுகிறேன். ம் எழுந்துறீங்க.
நான் மகிழ்கிறேன்.
ஓ, நான் மகிழ்கிறேன். Very good, very good. எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் வியக்கிறேன்.
ஆ, நான் வியக்கிறேன். Okay, very good. வியக்கிறேன் அப்படின்னா என்ன?
மீறிய
ஆச்சரியப்படுறது. Okay, very good. Rithika எழுந்துறீங்க, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
நான் நடக்கிறேன்.
Very good. Clap பண்ணுங்க. ஹன்சிகா எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் எழுகிறேன்.
ஆ, எழுகிறேன். Very good. Kanishka Marimutha, க கனிஷ்கா முருகன் எழுந்துறீங்க. ஆ, சொல்லுங்க.
நான் நான் பார்க்கிறேன்.
ஆ, நான் பார்க்கிறேன். Very good. Sanjana எழுந்துறீங்க. ஆ, சொல்லுங்க. நிகழ்காலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
நான் தேடுகிறேன்.
நான் தேடுகிறேன். Very good, very good.
Thank you miss.
Welcome. கவனே, இப்போ நிகழ்காலத்துக்கு நம்ம விளக்கம் சொல்லிட்டோம், வாக்கியங்கள்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ நீங்களே சில வாக்கியங்கள் எழுதணும், சரிங்களா?
Yes miss. Yes miss.